இந்த ஆழ்ந்த பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் கொஞ்சம் வித்தியாசமானது.
ஆமா.
ஒரு பழைய விளக்கம், டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படின்னு பேரு. அதுல இருந்து ஒரே ஒரு பைபிள் வசனம்.
எபேசியர் 4:31.
அதேதான், எபேசியர் 4:31. இது எப்படி ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கோபம், கசப்பு, தீய பேச்சு இதெல்லாம் வேண்டான்னு சொல்ற கட்டளைக்கு எவ்வளவு ஒரு கனம் கொடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. அந்த வசனம் என்ன சொல்லுது சுருக்கமா? எல்லா கசப்பும் கோபமும் அப்புறம் தீய பேச்சும் உங்களை விட்டு நீங்கிட்டோம் அப்படின்னு. சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போமா?
கண்டிப்பா.
இந்த ஆதாரம் இந்த கட்டளைய ரொம்பவே தீவிரமா எடுத்துக்குது இல்லையா?
ஆமா, ரொம்ப தீவிரமா.
வெறுப்பு, அவதூறு இதையெல்லாம் கூட முன்னேறின கிறிஸ்தவர்கள் ரொம்ப கடுமையா பார்ப்பாங்கன்னு சொல்லுது. இது எப்படி பார்க்கப்படுது? சாதாரண கோவம் மாதிரி இல்லையா இது?
இல்லவே இல்ல. இது சாதாரண விஷயம் இல்ல. இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளோட பார்வையில நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகள் இருக்குல்ல, நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள், இது கூட கொலை மாதிரி பெரிய தப்புகளோட தார்மீக அளவுல, அதாவது மோரல் வெயிட்ல சமமா பார்க்கப்படுதாம்.
ஆமா, ஓ, அப்படியா?
ஆமா. இது கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். உதாரணமா வெறுப்பு மனப்பான்மை இருக்குல்ல, அத கொலையோட ஒப்பிடுறாங்க.
அடேங்கப்பா.
அப்புறம் ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது, அவதூறு பேசுறது, அத அவங்க நற்பெயரை கொலை செய்யறதோட ஒப்பிடுறாங்க. அதாவது அசாசினேஷன் மாதிரி.
சரி சரி.
அவங்க மதிப்பை திருடுறத கொள்ளை, சூறையாடுறதோட ஒப்பிடுறாங்க. இது நேரடியா அந்த அர்த்தம் இல்ல, ஆனா அதோட தார்மீக பாதிப்பு எவ்வளவு பெருசுன்னு காட்டத்தான் இப்படி சொல்றாங்க.
படுகொலை, கொல்லை, இந்த வார்த்தைகளே ரொம்ப பலமா இருக்கு. சும்மா ஒருத்தரை பத்தி குறை சொல்ற மாதிரி இல்ல இது.
இல்லவே இல்ல.
குறிப்பா இது ஒரு சபை மாதிரி ஒரு நெருக்கமான சமூகத்துக்குள்ள நடக்கும்போது இதை இரட்டிப்பான தீமை, அதாவது டபுளி ஈவில் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஒரு சகோதரனையே தாக்குற மாதிரி சொல்றாங்க. ஏன் அதுக்கு அவ்வளோ கூடுதல் அழுத்தம்? வெளியில ஒருத்தரை பத்தி பேசுறதை விட இது ஏன் இவ்வளோ மோசமா பார்க்கப்படுது?
நல்ல கேள்வி. ஏன்னா ஒரு நம்பிக்கை சமூகத்துக்குள்ள, அதாவது ஒரு சபையிலயோ இல்ல ஒரு குடும்பத்திலயோ ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை வச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமா, ஒரு ஒற்றுமை இருக்கும்.
அந்த ஒற்றுமை, அந்த நம்பிக்கை, இதையெல்லாம் இது உடைக்குது. வெளியில இருந்து வர தாக்குதலை விட உள்ளுக்குள்ளேயே ஒருத்தர் இன்னொருத்தரை இப்படி வார்த்தைகளால தாக்குறது அது அதிக சேதத்தை உண்டு பண்ணும்னு இந்த ஆதாரம் கருதுது. அதனாலதான் அது இரட்டிப்பான தீமை.
ஓ, புரியுது.
சரி, அப்போ பொதுவான விதி ரொம்ப தெளிவா இருக்கு. யாரை பத்தியும் தப்பா பேசாதீங்க. Speak evil of no man. இது நேரா இருக்கு.
கரெக்ட்.
ஆனா எல்லா சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. சில சமயம் ஏதாவது சொல்ல வேண்டி இருக்கலாம். இந்த ஆதாரம் ஒரு விதிவிலக்கையும் சொல்லுது. இதுதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது.
ஆமா, சொல்லுது.
எப்போ ஒருத்தரை பத்தி எதிர்மறையா பேசுறது சரியாகும்னு இது சொல்லுது. அது என்ன சூழ்நிலை?
அந்த விதிவிலக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறுகிய ஒண்ணு, ரொம்ப ஸ்ட்ரிக்டானது. அதாவது வேற வழியே இல்ல, மத்தவங்கள ஒரு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தணுங்கிற ஒரு முழுமையான அவசியம், ஆப்சல்யூட் நெசசிட்டி இருந்தா மட்டும்தான்.
ஓகே, முழுமையான அவசியம்.
ஆமா, அப்படி இருந்தா மட்டும், அதுவும் ரொம்ப யோசிச்சு எதிர்மறையான தகவலை பகிரலாம்னு சொல்லுது.
சரி.
ஆனா இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா நோக்கம்.
நோக்கம்.
ஆமா, நோக்கம் வந்து அன்பா இருக்கணும், மத்தவங்கள காப்பாத்தணுங்கிற எண்ணமா இருக்கணும். மனசுல கொஞ்சம் கூட தீய எண்ணம், மேலிஸ் இருக்கவே கூடாது. விருப்பத்துக்கு மாறா செய்ய வேண்டிய ஒரு கடமையா இருக்கணுமா.
ஓ, அப்போ சந்தோஷமா போய் சொல்ற விஷயம் இல்ல அது.
இல்லவே இல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு வேற வழி இல்லாம செய்யற மாதிரி இருக்கணும்.
ஆக நீங்க இது கேட்கும்போது இது எவ்வளவு ஆழமான விஷயம்னு புரியுது இல்ல? வெறும் வெளிப்படையான செயல்கள், அதாவது அடிக்கிறது, திருடுறது, இதை பத்தி மட்டும் இல்ல.
இல்ல.
உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த கசப்பு, கோபம், அந்த உணர்வுகள், அப்புறம் உங்க பேச்சுகள், தீய பேச்சு, இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்க வைக்குது.
ஆமா.
இந்த ஆதாரத்தோட பார்வையில இதுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய தாக்கம் இருக்குன்னு பாருங்க.
பாத்தீங்களா, எபேசியர் 4:31ங்கிற இந்த சின்ன வசனம், ஆனா அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் எவ்ளோ தீவிரமா இருக்கு.
ஆமா, ரொம்ப ஆழமா இருக்கு. சாதாரணமா நினைக்கிற கோபத்தையும் பேச்சையும் கூட கொலை கொள்ளையோட தார்மீகமா ஒப்பிடுறாங்க. அதுவும் ஒரு சமூகத்துக்குள்ள, ஒரு சபைக்குள்ள நடக்கும்போது இன்னும் மோசமா பாக்குறாங்க.
கரெக்ட். இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மனுஷங்களுக்கு இடையிலான உறவுகளுக்கு எவ்வளவு உயர்ந்த தரம் எதிர்பார்க்கப்படுதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, அப்படி மீறி ஒருத்தரை பத்தி எதிர்மறையா பேசணும்னா அதுக்கு எவ்வளவு கடுமையான நிபந்தனைகள் இருக்கு. முழுமையான தேவை இருக்கணும், தூய அன்பு மட்டும்தான் காரணமா இருக்கணும் அப்படிங்கிறது தான். ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரி, இதெல்லாம் கேட்ட பிறகு நீங்க, அதாவது நம்ம நேயர் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். நம்ம ரோஜு வாழ்க்கையில இப்போ ஆன்லைன்ல நிறைய பேசுறோம், நேர்லயும் பேசுறோம்.
ஆமா, எல்லா இடத்துலயும்.
நம்ம வார்த்தைகளையும் அதுக்கு பின்னால இருக்கிற நம்ம நோக்கங்களையும் இந்த மாதிரி ஒரு தராசுல வச்சு நம்ம எப்பவாவது பாக்குறோமா? யோசிச்சு பார்த்திருக்கோமா?
நல்ல கேள்வி.
எப்போ ஒரு தகவலை பகிர்தல்ங்கிறது இங்க சொன்ன மாதிரி ஒரு அவசியமான எச்சரிக்கைங்கிற நிலையிலிருந்து தீய பேச்சுங்கிற அந்த எல்லைக்கோட்டை தாண்டிடுது. எங்க அந்த கோடு இருக்கு? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு.